சில விஷயங்கள் வந்து நம்மளை நெருங்காத வரைக்கும் என்ன சொல்கிறது, நம்ம அதை பற்றி பெரிய ஆர்ப்பரிப்பாக பேசுறதில்ல. ஏன்னா இல்லை அப்படின்னு சொல்கிறவனை இன்னும் கொஞ்சம் சங்கடப்படுத்தவோ இல்லை ரொம்ப தர்ம சங்கடமாக அவனோட மனோநிலை வலிக்கிற அளவுக்கு ஏதாவது ஒன்று பண்ணவோ அப்படி செஞ்சிட்றாங்க. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ஃபஸ்ட் டைம் வந்து மேரத்தானோட இதில் வந்து ஒரு டீமில் வந்து நான் ஜாயின் பண்ணியிருந்தேன். அந்த டீமில் ரொம்ப பழக்கமானவர் தான், சரிங்களா. அப்போ நாங்கள் கொஞ்சம் விளையாட பிடிக்க, ஏன்னா இந்த மாதிரி டைமில் தான் இருக்கேன் நான், ரொம்ப சிரமமான சூழ்நிலையில் இருந்தாலும் எனக்கு இந்த என்ன சொல்கிறது, ஓடுறதுனாலையும் கொஞ்சம் அதெல்லாம் பண்ணுறதுனாலையும் எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் கிடச்சிட்டே இருந்துச்சு. அப்போது ஒரு நாள் போனோன்னே, பரவாயில்ல திலகம், நீங்கள் கொஞ்சம் உடம்பெல்லாம் கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்குது, கரெக்டாக பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் நீங்கள் ரெடி ஆகலாம் அப்படின்னு சொல்லி போட்டு சொன்னாங்க. நல்லா கேட்டுக்குங்க, சில விஷயங்கள் எப்படி மாறுதுன்னு பாருங்கள். சட்டுன்னு அங்கே கூட ஒருத்தர் ஓடுறதுக்கு கூட எப்போ அவரும் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறவர் தான். அவர் என்னென்ன, நீங்கள் வேற அதே சோத்துக்கு இல்லாமல் டெய்லி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சாப்பாட்டுக்கு இல்லாமல் சுற்றிட்டு இருக்குது, நீங்கள் வந்து இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி. அப்போது நான் என்ன சொன்னேன், என் குழந்தையில கூப்பிட்டு அவர்கிட்ட சாப்பாட்டுக்கு போகணுமா சார், எனக்கு இல்லைங்க சார், நீங்கள் கொஞ்சம் கொடுங்க சார், எனக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லைங்க சார். வேலை வேணும்னு கூட 10 இடத்துல நான் கேட்குற அளவுக்கு எனக்கு மனோதைரியம் இருக்கே தவிர எனக்கு சாப்பாட்டுக்கே இல்லை, ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குற இடத்துல கடவுள் என்னை ஒருபோதும் வைக்கலை. ஏன்னா நல்ல வேலையில் இருந்தேன், நல்ல வேலை, நல்ல சம்பளமும் எல்லாமே இருந்தது. ஆனால் ஒரு தடாலடியாக ஒருத்தர் ஒரே நபர் வாடகையும் கொடுத்து குழந்தைகளையும் கவனித்து மேற்படி ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப ரிஸ்க்காக இருந்தது, சரிங்களா. ரிஸ்க்குங்கிறத விட அந்த ரிஸ்க்கை நான் ரொம்ப வாண்டடாக நம்ம எடுத்துக்கிட்ட லைஃபு. ஒரு விஷயத்தில் நான் ஒன் மேன் ஆர்மி ஆகிறேன் அப்படின்னா, நான் ஒரே ஆளாக ஒரு விஷயத்தை பார்க்குறேன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை நான் விரும்பி சில சூழல்களெல்லாம் தாண்டி அப்படி ஒரு அவமானமான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு நல்லபடியாக நாம் நம்ம சுதந்திரத்துக்கு வாழ்ந்துட்டு போயிடலாம், நம்ம குழந்தையில விரும்பின மாதிரி நல்லபடியாக படிக்க வச்சிடலாம் அப்படிங்கிற அந்த மனோநிலையில தான் நம்ம வந்து ஒரு தனிநபரான வாழ்க்கையை எடுத்துக்கிறது. அப்போ அவர் அந்த வார்த்தையை சொல்லும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. எப்படி இவர் வந்து அந்த மாதிரி சொல்லலாம், இவங்களுக்கும் குழந்தை குஞ்சுகள்லாம் இருக்கே, இவங்களுக்கும் எல்லாரும் இருக்காங்களே, இவங்களுக்கு ஏன் இப்படி ஒரு மனோநிலை அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப கவலைப்பட்டேன். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே என்னாச்சுன்னா, பொதுவாக இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் ஹர்ட் பண்ணி அவங்கக்கிட்ட இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப மைனூட்டாக எடுத்துக்கிட்டு பேசுகிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அதனால் ஆப்போசிட் பர்சனுக்கு வந்து மனசு வலிக்குமா, இல்லை அவங்க சூழல் என்ன, நம்ம போய் கூட இருந்ததில்லை, அவங்கள இங்கே டீமில் வருவாங்க விளையாடுவாங்க அவ்வளோதான் நம்மளுக்கு தெரியும், நாம ஏன் அந்த மாதிரி வார்த்தைகளை விடணும் அப்படின்னு யோசிச்சது ஒன்று. ரெண்டாவது இன்னொரு மன வருத்தமான என்னன்னா, அதே டீமில் எனக்கு படிக்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அதாவது பையனுடைய படிப்புக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. நான் அதை ஆல்மோஸ்ட் சொல்லியிருக்கேன். அப்போ அந்த ஹெல்ப் பண்ணினவங்க கிட்ட வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த டீம்லேருந்து நான் வெளியில் வர வேண்டிய சூழல் ஏற்பட்டது. சரி, சூழல் ஏற்பட்டது, வெளியில் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் அங்கே வந்து என்னை பற்றின ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. இந்த மாதிரி இவங்க ஏன் வெளியில் போனாங்கன்னு எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி எழும்பும்போது ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. அந்த மீட்டிங் நடக்கும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, திலகம் வந்து என்ன சொல்கிறது, சரியான இப்போ ஒருத்தர்கிட்ட ஸ்பான்சர் வாங்கினா நம்ம பில்லு கொடுக்கணும். அதாவது இது நாங்கள் இது கட்டியிருக்கோங்க சார் அப்படிங்கிற ஒரு ப்ரூஃப் வந்து அங்கே கொடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். ஏன்னா வேற ஒருத்தர்கிட்ட இருந்து தான் நான் எனக்கு வரும். இப்போ ஸ்பான்சர் கிட்ட இருந்து டீமில் ஒருத்தருக்கு வரும், டீமில் இருக்கிறவங்க கிட்ட இருந்து நம்மளுக்கு கை மாறும், இப்படிதான் அமௌண்ட் வரும். சரிங்களா? ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பணம் வந்து குழுவில் எல்லாத்துக்குமே தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்துக்கு என்கிட்ட பேசியிருந்தாங்கன்னா நான் அதனுடைய முழு விவரம் சொல்லியிருக்கலாம். அல்லது இல்லை இந்த பணத்தில் பங்கலாம், எல்லாத்துக்கும் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ரீசனபிள் நான் சொல்லியிருப்பேன். ஆனால் அது அந்த மாதிரி போகாமல் எப்படி வந்துருச்சுன்னா, திலகம் வந்து அமௌண்ட்டை மட்டும் வாங்கிட்டாங்க, அதுக்குண்டான பில்லோ எதுவுமே எனக்கு வந்து கொடுக்கவே இல்லைன்னு. அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் நான் அவங்க சைடில் பில்லு கொடுக்கலங்கிற இந்த ஒரு வார்த்தையை சொல்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியும். நான் அனுப்பிச்சிட்டே இருக்கிறேன், அது வாட்ஸ்அப்பில் சேவ் ஆகிட்டே இருக்கு அப்படிங்கிறத அவங்க மறந்துட்டாங்க. அப்போ இவங்களாம் என்ன படிச்சிருக்கிறாங்கன்னு எனக்கே யோசனையாக இருக்குது. ஒரு என்ன சொல்றது, இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்த இடத்துல இருக்கிற ஒரு மொபைல் யூஸ் பண்ணுறோம். அப்போ வாட்ஸ்அப் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதில் எல்லாருமே என்ன சொல்கிறது, அழிச்சதெல்லாம் திருப்பி எடுக்கிற அளவுக்கு அதில் ஒரு பெரிய விஷயம் இருக்குது. அப்போ அது எடுத்தா அந்த குற்றம் நம்ம தப்பா திலகத்து மேலே சொல்கிறோமே, அது அவங்க வந்து அந்த பிரச்சனையை அவங்க பொது சபைக்கு கொண்டு வரும்போது அவங்க முன்னாடி நாம தலை குனிஞ்சு நின்றுவோமேன்னு அவங்களும் அந்த அளவுக்கு அறிவாக அவங்க யோசிக்கல. ஆனால் என்னுடைய இதை வந்து நான் நிறுத்தலை. என்ன செஞ்சேன்னா, எப்படி அந்த எனக்கு பணம் அனுப்பக்கூடிய ஒரு பெரிய மனுஷனுக்கு எப்படி இந்த பில்லு எல்லாம் கொஞ்சம் கரெக்டாக கொண்டு போய் சேர்த்தணுமோ அதை அத்தனையும் கொண்டு போய் கரெக்டாக நல்லபடியாக சேர்த்தினேன். அவர் வச்சிருக்காரா இல்லையாங்கிறது அது அவரை பொறுத்தது. சரிங்களா? ஏன்னா எனக்கு இந்த ஒரு உறுத்தல் இருந்துக்கிட்டே இருக்கும். என்னன்னா, நாளைக்கு நம்ம குழந்தைங்க ஒரு வருமான தேவையின் காரணமாக இன்னொருத்தர்கிட்ட வாங்கி படிக்கிறாங்க அப்படிங்கும்போது நாளைக்கு அவங்களால இன்னும் நிறைய பேர் படிக்கிற அளவுக்கு வளரணும், வளர வைக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆதங்கமும் மனசுல எனக்கு ஒரு எண்ணமும் இருக்கு. அப்போ அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை நாம இருக்கும்போது இன்னொன்று நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் ஒருத்தர்கிட்ட, இது என்னுடைய அனுபவத்துலேருந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், நீங்கள் ஒருத்தர்கிட்ட இருந்த ஒரு தேவைகளுக்காக ஒரு விஷயத்த வாங்குறீங்கன்னா கரெக்டாக அதுக்கு மட்டும் அதை செலவு பண்ணி அந்த பில்லை கரெக்டாக கொண்டு போய் ஒப்படைச்சிங்கனாலே போதும். எப்பேற்பட்ட ஜாம்பவானாக இருந்தாலும் நிச்சயமாக அந்த சரியான ப்ரூஃப் வந்து நம்ம கொடுக்கும்போது அதுக்கு ஒரு தனி மரியாதை வரும்.
நீங்கள் அனுப்பாட்டி என்னங்க, நீங்கள் சொல்லாட்டி என்னங்க, தனிப்பட்ட முறையில் இவங்க எனக்கு எல்லாமே கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நாளைக்கு உங்களை பற்றின நல்ல விஷயங்கள் பேசுகிறக்கும் ஒரு விஷயங்கள் பண்ணுறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது ஒன்று தெரிஞ்சுக்குங்க. அப்போது அந்த மாதிரி என்ன சொல்கிறது, எல்லாத்துக்கும் ஒரு ப்ரூஃபு, ஒரு தேவையான ஒரு விஷயங்கள், இது எல்லாம் நீங்கள் ஒரு ஃபைல் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டீங்கனாக்கா நாளைக்கு அவங்க அவதூறாக பேசும்போது இந்த வார்த்தையை வந்து நம்ம ஆணவமாக சொல்கிற மாதிரி சொல்ல போகிறதில்ல. ஒரு அவதூறான நம்ம மேலே ஒரு தவறான அபிப்பிராயங்களை முன்வைக்கும்போது அந்த ஃபைலை வந்து நம்ம அவங்க முன்னாடி வீச முடியும். இந்தா இப்படி நான் வந்து இப்படி நடந்துக்கிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்ல முடிஞ்சதில்ல, இந்த அப்படி எல்லாத்துக்கும் நான் ப்ரூஃப் வச்சுருக்கேன். எந்த ஒரு விஷயமும் 10 ரூபா எனக்கு வந்து ஒரு உதவியின் காரணமாக கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக அதை ஒழிச்சுக்கிட்டு ஓடுற ஆள் நான் கிடையாது அப்படின்னு சொல்லி என்கிட்ட அந்த தைரியம் இருந்துச்சு. ஒருத்தர் வந்து அந்த டீம்ல இருந்த ஒருத்தர் வந்து எனக்கு சும்மா ஃபோன் பண்ணி கொஞ்சம் இந்த மாதிரி விஷயத்தை பற்றி பேசினாரு. நானும் கால் பண்ணி பேச வேண்டியது இருந்துச்சு. ரெண்டாவது, யாருக்கு நான் அந்த மெசேஜ் அனுப்பிச்சிருந்தனோ அந்த மெசேஜை வந்து நான் அவர் அந்த நேமோட, யாருக்கு நம்ம அந்த பில்லை அனுப்பிச்சிருந்தோமோ அந்த நேமோட நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தேன். அந்த ஃபோட்டோவை அனுப்பினோன்னா அது வரைக்கும் என்னை ரொம்ப ஒரு யோசனையாக பேசிகிட்டு இருந்தவர் கடைசியில் அவரே சைலண்ட் ஆயிட்டார். ஏன்டா நம்ம வந்து இவங்க கிட்ட பேசிட்டோமோ, அவசரப்பட்டு வாய் விட்டுட்டோமோ அப்படின்னு சொல்லி போட்டால் அவர் அந்த இடத்துல அப்படியே சைலண்ட் ஆயிட்டார். சில இடங்கள்ல நம்ம ஒரு உதவியை பெறறோம், அதில் வாங்கி அந்த உதவியின் காரணமாக நம்ம வாழ்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம அவங்களுக்கு அடிமை இல்லைங்கிறத முதல்ல நான் ஒரு ஒரு விஷயமா நான் சொல்லிக்கிறேன். இப்போ அவங்க கிட்ட வாங்கியிருக்கேன், நீங்கள் எனக்கு திருப்பி கொடுங்கன்னா அந்த தைரியம் எனக்கு இருக்கணும். அந்த தைரியம் எனக்கு இருக்குது. அதனால ஒரு உதவி வாங்கியிருந்தாலும் திருப்பி என்னால் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு எண்ணமும் இருக்குது. அது என்ன விஷயத்துக்காக அவங்க கொடுத்தாங்களோ அந்த விஷயத்துக்காக செலவு பண்ண ப்ரூஃபும் நம்மக்கிட்ட இருக்குது. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒருத்தர்கிட்ட உதவி வாங்கிட்டோங்கிறதுக்காக தான் நிறைய பேர் மனசளவில் புழுங்கி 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 அவங்க அடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியாமையே இருக்குது. தயவு செஞ்சு நான் சொல்கிறது கேளுங்க. ஒரு உதவி வாங்கிட்டோம், நம்ம குழந்தையில படிக்க வச்சிட்டோம், ஆஹா இவங்க இந்த மாதிரி நம்மளை பேசிட்டாங்க அப்படிங்கிறங்காட்டி நம்ம குழந்தைகளுடைய படிப்பு நிலையை தவிர்க்கிறதோ, அல்லது அதனால் நான் நீங்கள் கொடுத்து நான் இந்த மாதிரி பேச்சு வாங்கிட்டேன் அதனால் நீங்கள் சொன்ன நான் வேலையை நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களால வாங்கிட்டோம் அதனால நான் இதை எடுத்து செய்ய மாட்டேன் அப்படின்னு எல்லாம் நினைக்காதீங்க. கடவுள் வந்து அவங்க மூலியமா உங்களுக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணிட்டாரு, சரிங்களா? நீங்க அடுத்த கட்ட நடவடிக்கையா இன்னும் உங்களை மாதிரி கஷ்டப்பட்டவங்களுக்கோ அல்லது நம்மளுக்கு கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம்னு சொல்றவங்க மத்தியிலையோ நம்ம அதை திருப்பி செய்யக்கூடிய அளவுக்கு நாம நம்மளை கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும், சரிங்களா? லைஃப்ல இது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அதாவது ஒரு பட்ட இடத்துல இருந்து தான் நம்ம அடுத்த இடத்த பற்றி நம்ம சொல்ல முடியும். அப்போ என்னை பற்றி தகாத மாதிரி பேசுனதோ இல்லை பணம் வாங்கிட்டாங்க, பில்லு கொடுக்கல பிடிக்கலன்னு எல்லாம் சொன்னது பிடிச்சது எல்லாமே ஒரு பக்கம் இது பண்ணும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே என் மகன் வந்து கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக ஒரு செவன்த்துங்கும் போது என்னங்க குழந்தைகளுக்கு பெருசாக தெரிஞ்சிட போகுது. அப்போ இந்த சினிமாவை பற்றியெல்லாம் கொஞ்சம் பேசி விளையாட்டுத்தனமாக, நான் ஐயோ நடிகன்னா எனக்கு பிடிக்கும், விஜய்னா எனக்கு பிடிக்கும். அது என்னன்னா எங்கள் தம்பி வந்து கொஞ்சம் என் பையன்கிட்ட மிரட்டி மிரட்டி நீ விஜயோட ஃபேனுன்னு சொல்லணும், நீ விஜயோட ஃபேனுன்னு சொல்லணும்னு தமாசுக்கு தான் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அவனுக்கு வந்து ஓ விஜய்னா நான் எல்லாத்துக்கும் பிடிக்கும் போல அப்படின்னு நினச்சிட்டு அவன் அதை பற்றி கொஞ்சம் பேசுனது பழக்கம். ஆனால் ஒரு நாள் கூட என் மகன் வந்து என்னை தாண்டி சும்மா கூட யார்ட்டையா போய் ஏதாவது வேணும்னு கூட கேட்குற கேரக்டர் கிடையாது. இல்லை அழுங்காமல் கொடுத்தாங்க இந்தாடா வச்சுக்கடான்னு ஒரு மிட்டாய் கொடுத்தாலும் கூட என் பையன் அதை வாங்குற பழக்கம் அவனுக்கு கிடையாது. அப்போ அவனை பற்றி வந்து ராங்காக வந்து வாய்ஸ் மெசேஜே எனக்கு வருது, என் மகனை பற்றி தவறாக பேசியிருக்காங்க அப்படின்னு. வேற ஒருத்தர் கூட கான்வர்சேஷன் பண்ணுறாங்க, அதில் வந்து எனக்கு அந்த என் மகனை பற்றி பேசின ஒரு ராங்கான இன்ஃபர்மேஷன் வருது. டீமில் வந்து நம்மளை ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டாங்கன்னா அது ஜாலி வேற, அதனுடைய கோபங்கள்லாம் மாறிடும். நான் எத்தனையோ தாண்டி வந்ததுனால சொல்கிறேன். ஆனால் என் மகனை பற்றி பேசின அந்த வாய்ஸ் ரெக்கார்டை என் மகனும் கேட்குறான், நானும் கேட்குறேன், என் பொண்ணும் கேட்குறாங்க. அப்போ அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு அது மிகப்பெரிய ஒரு வலியாக இருந்ததே தவிர அந்த ஸ்பாட்லேயே தொடர்ந்து மேற்கொண்டு அந்த டீமில் நம்ம இருக்கிறது செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு யோசனை தான் இருந்தது. ஃபஸ்ட்டு எனக்கு யோசனை தான் இருந்தது. ரெண்டாவது ஒரு மேரத்தானில் போகும்போது அங்கே நடந்துக்கிட்ட கொஞ்சம் அன்னீசியான சில விஷயங்கள்ல எனக்கு கொஞ்சம் மனசை ரொம்ப வலி ஏற்படுத்திடுச்சு. வலி ஏற்படுத்தினோடனே நான் என்ன பண்ணேன், எந்த விதமான யோசனையும் இது பண்ணல. கரெக்டாக ஓடி முடிச்சு வரும்போது அந்த டீம்லேருந்து நான் அந்த ஸ்பாட்லேயே நான் வெளியில் வந்துட்டேன். அந்த தன்னைக்கு ஓடுனதுக்கு உண்டான மெடலை கூட நான் வந்து பெருசாக வாங்கிக்கல. எல்லாருமே ஒரு விஷயங்களை பேச, இப்போ நான் சொல்கிற விஷயங்கள்லாம் அனுபவ ரீதியாக சொல்கிறேன்னு சொல்லி சொல்லும்போது நடந்த நடவடிக்கைகளை தான் சொல்கிறேன். உங்கள் குழந்தைகளை அவமானப்படுத்துகிற இடத்துகளில் எந்த நேரம் நீங்கள் இருக்கக்கூடாது. ரெண்டாவது, உங்கள் குழந்தைகளை தப்பு செஞ்சாங்கன்னா என் பையன் இப்படி செஞ்சுட்டான், என் பொண்ணு இப்படி செஞ்சுட்டான்னு வருத்தப்படுங்க, அழுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ஆனால் அவங்கள வந்து ரொம்ப அவதூறாக பேசுகிற இடத்துலையோ இல்லை நீங்கள் தொடர்ந்து உங்கள் குழந்தைகளை பற்றி அவதூறாவோ ஏதோ ஒரு சில விஷயங்கள் பேசும்போது அவங்கள அதே அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு நம்ம குழந்தைகளை மற்றவங்க முன்னாடி தகாத நிலையில் பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதை கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. இங்கே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே விஷயத்தை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும்னு சொன்னால், ஒருத்தர்கிட்ட உதவி வாங்குறதுனால நீங்கள் அடிமை கிடையாது. உதவி வாங்கினா அவங்கக்கிட்ட ஒரு நன்றியோடு இருங்க. அந்த அந்த உதவி பெற்ற விஷயத்தை இன்னும் நம்ம திருப்பி அவங்களுக்கு எப்படி செய்யலாங்கிறதுல ஒரு அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போங்க.
அதுக்கு நீங்கள் அடிமையாக இருந்துட்டீங்கன்னா, அதே மாதிரி அந்த பணத்தை வாங்கிட்டீங்க, நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க அப்படி பண்ணிட்டீங்கன்னு 1000 பேர் 1000 விஷயங்கள் சொல்லட்டும். உங்களுக்கு தெரியும்ல நீங்கள் எந்த விதமான பாதையில் போயிட்டு இருக்கீங்கன்னு. இப்போ ஒரு ஸ்பான்சர் பண்ணி ஒரு 12வது வரைக்கும் தான் நம்ம பையன் படிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, இனி அவன் மேல் படிப்பு படிக்கணும், இன்னும் அதிகமாக படிக்கணும். அதிகமாக படித்து அதிலிருந்து அவன் இன்னொரு வருமானத்தை ஈட்டும் போது தான் அந்த கடனோ அல்லது அதை வாங்கின விஷயத்தையோ நம்ம திருப்பி ரீப்ளேவாக பண்ண முடியும். அப்போது அதுக்கு வந்து இங்கே கேட்கப்படுற கேள்விக்கு கொஞ்சம் லாங் டைம் எடுத்து தான் அதுக்கு ஆன்சர் கிடைக்கும். சரிங்களா? அது எல்லாமே இறைவன் கையில் இருக்குது. ஒரு உதவி கிடைக்கிறதும் சரி, அதை சுற்றி நடக்கக்கூடிய சூழல்களும் சரி, அதுக்கு நம்மளை எப்படி சரியான நேர்மையில் வச்சிருக்கிறோமோ அது நாளைக்கு நிரந்தரமாக பேசும். நாளைக்கு வந்து ஒரு இடத்துல இருந்து இவங்க யாருங்க, இவங்களுக்கு தொடர்ந்து எங்கள் அக்கௌண்ட்லேருந்து ஒரு இந்த அக்கௌண்ட்லேருந்து ஒரு அக்கௌண்ட்டுக்கு பணம் போயிருக்கு அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்க வரும்போது, இப்போ எனக்கு தான் அந்த பணம் வந்திருக்குன்னு சொன்னால் அந்த அக்கௌண்ட் எதுக்கு வந்தது, அந்த பணம் எதுக்காக உதவி செஞ்சோம், எந்தெந்த ஸ்கூலுக்கு சார்ந்து நம்ம அந்த பணம் அங்கே போய் சேர்ந்துருக்கு அப்படிங்கிற ஒரு ப்ரூஃபை நீங்கள் எப்பவுமே வச்சுக்கோங்க. நீங்கள் தைரியமாக தன்னம்பிக்கையோடு நீங்கள் நல்லபடியாக இது பண்ண முடியும். மற்றவங்கள மாதிரி பணம் கொடுத்துட்டாங்க, அந்த பணத்தை வாங்கி இவங்க ஏமாற்றிட்டாங்கன்னு இந்த கற்பனையாக பிம்பம் கட்டுறாங்க இல்லையா மற்றவங்க கிட்ட. ஏன்னா ஒரு சிலர் இந்த மாதிரி பிம்பம் கட்டுறவங்க பின்னாடி ஒரு 10 பேர் இருப்பாங்க. அதாவது அதுக்கு ஆமாம் போடுறாங்க, ஆமாங்க ஆமாங்கன்னு. அப்போ இன்றைக்கி எனக்கு அந்த பெரிய சில வழிகள்லாம் என் மனசுக்குள்ளே இருந்தது இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் அது கம்மியாயிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? அதனால் கடிக்கிறதுக்கு நம்மளுடைய பாகங்களில் எந்த சதையை கொடுத்தாலும் கன்னத்தை கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு வார்த்தை இருக்குதுங்க. அதனால் நான் என் கன்னத்தை கொடுக்கக்கூடாதுன்னு அந்த டீம்ல இருந்து நான் வெளியில் வந்தது மறுக்க முடியாத ஒரு விஷயம், எனக்கு ஒரு வலியான ஒரு விஷயம். இப்போ கூட சரி நீங்கள் வந்துட்டீங்க எப்படியெல்லாம் இருக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னாக்கா, சில விஷயங்களில் வந்து நான் இருக்கக்கூடிய லெவல் பார்த்திங்கன்னா தாமரை இலையில தண்ணி மாதிரி தான் எல்லா இடங்கள்லையும் கொஞ்சம் நான் இருந்துக்கிறேன். சரிங்களா? ஏன்னா லைஃப் வந்து என்னை சில இடங்கள்ல அப்படியெல்லாம் கொத்தி கொதறினதுனால நான் தாமரை இலையில தண்ணி மாதிரி உருண்டுட்டு போய்க்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை மாற்றத்தை இது பண்ணியிருக்கேன். இன்னும் இதை பற்றி நிறைய விஷயங்கள் பேசுகிறேன். இதுவே பாருங்க 14-15 நிமிஷத்துக்கு பக்கம் பேசுகிறேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இன்றைக்கி என்னுடைய மன வலியும் மனவேதனையும் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். கடவுள் இப்போ வரைக்கும் எல்லா விதத்துலேயும் நல்லபடியாக வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் சொல்லிக்கிறேன். ரெண்டாவது, இவங்கெல்லாம் கெட்ட குணமாக யோசிக்கிறாங்க, அதனால தான் இவங்களுக்கு இந்த வியாதி வந்துருச்சு, இது பண்ணிடுச்சு, அது பண்ணிடுச்சுன்னா 1000 பேர் 1000 விஷயம் பேசலாம். நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். இறைவன்கிட்ட நம்ம வந்து நல்ல ஆரோக்கியமான உடலை கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறோமா? அப்போ ஒரு நம்ம உடம்புல இருந்து ஒரு பாகத்தை எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அது ஆரோக்கியமற்ற பாகம் அப்படின்னு சொல்லி தானே நம்ம உடம்புல இருந்து எடுக்கிறாங்க. திருப்ப நம்ம உடம்பு நம்மளுக்கு ஆரோக்கியமான நிலையில கிடைக்குது இல்லை, அதை நினச்சி பெருமையும் சந்தோஷம் படுங்க. உங்களுக்கு வர்றது வந்து நம்ம செய்த கர்ம வினையினுடைய பலன்தான். ஆனால் அது தீருதுன்னு நினச்சி மன நிறைவோட சந்தோஷமா அடுத்தடுத்த லெவலு பாருங்க.